நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வங்கிகள் தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு விதமான சேவைகளையும் விழிப்புணர்வுகளையும் வழங்கி வருகிறது. மோசடி நபர்களிடமிருந்து கவனமாக இருக்குமாறு வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஆர்பிஐ அவ்வப்போது எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இது தொடர்பாக ஆர்பிஐ சார்பில் அனுப்பப்படும் எஸ்எம்எஸ்ஸில் நீங்கள் மேற்கொள்ளாத டெபிட் பரிவர்த்தனைக்கு எஸ்எம்எஸ் வந்தால் யூபிஐ உட்பட அனைத்து டெபிட் முறைகளையும் உடனடியாக பிளாக் செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வங்கி கிளைக்கும் தகவல் தெரிவிக்குமாறு ரிசர்வ் வங்கி வேண்டுகோள் விடுத்துள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஆர்பிஐ ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் மேற்கொள்ளப்படாத டெபிட் பரிவர்த்தனைக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து டெபிட் முறைகளையும் உடனடியாக பிளாக் செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடனடியாக எந்த விதமான தாமதமும் செய்யாமல் வங்கி கிளைக்கு தகவல் சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவ்வாறு செய்யும் பொழுது மேலும் பண திருட்டை தவிர்க்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க உடனே இதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.